ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றொரு பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தின நாடாளுமன்ற அமர்வுகள் காலை 9:30 மணி முதல் 10 மணி வரை நிலையல் கட்டளை 22 குறிப்பிடப்பட்டிருக்கிறபடி 1 முதல் 6 வரையான நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. முற்பகல் 10 மணி முதல் 11 மணி வரையான அந்த நேரத்தில் வாய்மொழி மூல விடைக்கான கேள்விகளுக்கான நேரமும் ஒதுக்கப்பட்டிருந்தது. 11 மணி முதல் 11:30 மணி வரையான நேரம் நிலையல் கட்டளை 27 2 கீழான கேள்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து 11:30 முதல் 5 மணி வரை தனியார் உறுப்பினர் பிரேரணைக்காக ஒதுக்கப்பட்டிருப்பதாக இன்றைய நாளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய நாள் நகர்வுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பது பற்றியும் நாங்கள் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு, தொடர்ச்சியாக புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதி முன்னிலையில பதவியேற்க இருப்பதாக அரசாங்க தகவல் திணைக்களம் எல்லாம் தங்களுடைய தகவல்களை அறிவித்திருந்தது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கு ஏற்ப அரசாங்கத்தின் வளர்ச்சி இலக்குகளை விரைவுபடுத்துவதற்கும் திறம்பட செய்வதற்கும் அமைச்சரவையில் மாற்றம் மேற்கொள்ள அரசாங்கம் முடிவு செய்திருப்பதாக சொல்லியிருந்தது. அதன்படி புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி ஏற்றிருக்கின்றார்கள். உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்படாத விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு தவறான கருத்தை வெளியிட்டதாக அமைச்சர் விஜித கேரத் இன்னொரு பக்கம் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பில் அவர்கள் மீது அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்படும் விடயங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க எவருக்கும் உரிமை இல்லை என்ற விடயத்தையும் விஜித கேரத் சுட்டி காட்டியிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக பொது மக்கள் பாதுகாப்பு செயலாளர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். இந்த நிலையில் தவறான செய்தியை பரப்பியவர்கள் மற்றும் செய்திகளை வழங்கியவர்கள் மீது சட்டம் கடுமையான அமல்படுத்தப்படும் என்று அமைச்சர் விஜித கேரத் சொல்லியிருந்ததை நாங்கள் இங்கு பார்க்கின்றோம். இதையும் தாண்டி ஈஸ்டர் தாக்குதல் இந்தியாவின் தேவைக்காக நடத்தப்பட்டாலும் அதன் பின்னணியில செயற்பட்டது இந்தியா என செயலாளர் ரவி செனரத்தின குழுவில் ஒருபோதும் கூறவில்லை என்ற விடயத்தை அமைச்சர் விஜித கேரத் சொல்லி இருக்கிறார். இது தமது அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்ட ராஜதந்திர உறவுகளை சீர்குலைக்கும் நோக்கத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தவறான பிரச்சாரம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், அமைச்சர்கள் பதவியேற்பு இன்றைய தினம் இடம்பெற்றது என்று.
3 புதிய அமைச்சர்கள் மற்றும் 10 பிரதி அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம், அதாவது பதவி ஏற்றிருக்கிறார்கள். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கு ஏற்ப அரசாங்கத்தின் வளர்ச்சி இலக்குகளை விரைவுபடுத்துவதற்கும் திறம்பட செய்வதற்கும் அமைச்சரவையில் மாற்றங்கள் மேற்கொள்ள அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. அதன்படிதான் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக பிமல் நிரோஷன் ரத்நாயக நியமிக்கப்பட்டிருந்தார். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக அனுர கருணாதிலக நியமிக்கப்பட்டிருந்தார். வீட்டு வசதி, கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சராக HM Sunil Ranasinghe நியமிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டிருந்தார். வீட்டு வசதி, கட்டுமான மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சராக DP Sarath நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மத மற்றும் கலாசார விவகார பிரதி அமைச்சராக MM Mohamed Munir நியமிக்கப்பட்டிருப்பதையும் இங்கு நாம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராக எரங்க குணசேகர நியமிக்கப்பட்டிருந்தார். சுகாதார பிரதி அமைச்சராக முதித கன்சக விஜயமொழி நியமிக்கப்பட்டிருந்தார். அதேபோன்று காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக அரவிந்த செனரத் விதாரண நியமிக்கப்பட்டிருந்தார். இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக HM Thinudu Samankumara நியமிக்கப்பட்டிருந்தார். அதே போன்று பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பிரதி அமைச்சராக ஜூடி நிஷாந்த ஜாவியர் நியமிக்கப்பட்டிருந்தார். வெகுஜன ஊடக பிரதி அமைச்சராக கௌசல்யா ஆரியரத்ன, எரிசக்தி பிரதி அமைச்சராக EMIM Akram நியமிக்கப்பட்டிருந்தமை இங்கு நாம் சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் ஒரு அவர்களுடைய நியமனங்கள் மாற்றங்களாக இருந்தாலும், இன்னொரு பக்கத்தில் அமைச்சர் வசந்த சமரம் மீது போலி மற்றும் அவதூறான கருத்துக்களை பதிவிட்டதாக கூறப்படும் 10 முகநூல் கணக்குகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. குறித்த 10 முகநூல் கணக்குகளின் பயனர்களும் கண்டறியப்பட்ட நிலையிலேயே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அமைச்சரின் குடும்பம் மற்றும் தொழில்முறை நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் போலி கருத்துக்கள் நிறுத்தப்பட்ட புகைப்படங்களுடன் கூடிய உள்ளடக்கங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் அமைச்சர் வசந்த சமரசிங்கவையும் அவரின் மகள் தொடர் அதிகாரியான நிமோடி விக்ரமசிங்க ஆகியோரை குறிவைத்து இந்த பதிவுகள் வெளியிடப்படுகின்றமையும் வர்த்தக அமைச்சு சுட்டி காட்டியிருந்தது. இது இருக்க இன்னொரு பார்க்க போனால் உள்நாட்டு போர் முடிவடைந்த பின்னரும் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் மூலம் இலங்கையின் போர்க்குற்றம் ஏனைய மனித உரிமை மீறல்கள் குறித்த அந்த பல தீர்மானங்களை முன்னிய அரசாங்கங்கள் உரிய முறையில கையாள தவறிவிட்டதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் குற்றம் சுமத்தியிருக்கிறார். கடந்த மாதம் நடைபெற்ற 60வது மனித உரிமைகள் பேரவையின் அமர்வு மற்றும் அதன் நிறைவில் இலங்கைக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பில் இன்றைய தின நாடாளுமன்றத்தில் விசேட உரைகளை ஆற்றுகின்ற பொழுது அவர் சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. முன்னைய எந்த அரசாங்கமும் தேசிய பிரச்சனையை முறையாக நிர்வகிக்காமையே ஜெனீவாவில் நடக்கின்ற இந்த செயல்பாட்டுக்கான அடிப்படை காரணம் என்ற விடயத்தை விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் அவர் பல விடயத்தை அங்கு சொல்லியிருந்தார். இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் பேரவையில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது முதல் முறை அல்ல. 1980களில் 2009ஆம் ஆண்டின் போர் முடிவடைந்த பிறகு தற்போதைய மனித உரிமைகள் பேரவை மற்றும் அதன் பழைய அமைப்பான மனித உரிமைகள் ஆணைக்குழு மூலம் இலங்கையின் போர் தொடர்பான மற்றும் பிற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக சொல்லி இருந்தனர். 2009ஆம் ஆண்டில் இருந்து மட்டும் பார்த்தால் இலங்கை தொடர்பான நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின் எண்ணிக்கை 11 ஆகும். அவை 2009, 2012, 2013, 14, 15, 17, 2019, 2021, 2022 மற்றும் 2024, 2025ஆம் ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஆகும் என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். இவற்றையும் விட காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் சிறை கைதிகளின் விடுதலைக்காக ஒப்பந்தம் எட்டப்பட்டதை ஐக்கிய நாடுகள் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வரவேற்றிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விடயத்தை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் சொல்லியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அறிக்கையில் அவர் பல விடயங்களை சொல்லியிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த முன்மொழிவின் அடிப்படையில் எட்டப்பட்ட இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் அதற்கான முயற்சியில் அமெரிக்கா, கத்தார், எகிப்து மற்றும் துருக்கி நாடுகள் மேற்கொண்ட தூதரக முயற்சிகளையும் பாராட்டுகிறேன் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். ஒப்பந்தத்தின் அனைத்து விதிமுறைகளையும் பங்கேற்பாளர்கள் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். அனைத்து சிறை கைதிகளும் மரியாதைக்குரிய முறையில் விடுவிக்கப்பட வேண்டும். நிரந்தர போர் நிறுத்தம் உறுதி செய்யப்பட வேண்டும். இப்போருக்கு இனியும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்கின்ற நிறைய விடயத்தை அவர் வலியுறுத்தியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மனிதாபிமான உதவிகள் மற்றும் அத்தியாவசிய வணிக பொருட்கள் காசாவுக்குள் தடையின்றி உடனடியாக நுழைய அனுமதிக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் இந்த ஒப்பந்தங்களின் முழுமையான நடைமுறைக்கு ஆதரவு அளிக்கும் என்ற விடயத்தையும் அங்கு சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிலையான மற்றும் நெறிமுறையுடன் கூடிய மனிதாபிமான உதவிகளை அதிகரிப்போம். அதோடு காசாவின் மீள் நிர்மாணம் மற்றும் மீட்சிக்கான அடிப்படைகளையும் முன்னெடுப்போம் என்ற விடயம் இங்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த அமைதி ஒப்பந்தம் இஸ்ரேலியரும் மற்றும் பலஸ்தீனியரும் அமைதி மற்றும் பாதுகாப்புடன் இணைந்து வழங்கக்கூடிய அல்லாட்டி வாழக்கூடிய இரு நாட்டுக்கான தீர்வுகளுக்கான தொடக்கமாக அமைய வேண்டும் என்ற விடயம் அங்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தருணம். அதோடு பாலஸ்தீன மக்களின் தன்னாட்சி உரிமையை அங்கீகரித்து ஆக்கிரமிப்புக்கு முடிவு கொடுக்க கூடிய நம்பகமான அரசியல் பாதையை உருவாக்க அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்ற விடயமும் அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் ஐநாவினுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது, அதே போன்று காசாவினுடைய இஸ்ரேலுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பது சார்ந்தெல்லாம் மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.